ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, நாலாம் திருவாய்மொழி பத்தாவது பாசுரம். இதில் மட நெஞ்சத்தான் பாருங்க, பறவையெல்லாம் போயிட்டு போன பாசுரத்தில் ஊடாடு பனிவாடாய் அப்படின்னு வாடை காத்த சொன்னார். இந்த பாசுரத்தில் பாருங்க, மடநெஞ்சு, ஆழி மடநெஞ்சு. பாசுரம் பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய் கடலாழி நீர் தோன்றி அதனுள்ளே கண் வளரும் அடல் ஆழியம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடல் ஆழிமட நெஞ்சே வினையோம் ஒன்றாம் அளவே. உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய் கடலாழி நீர் தோன்றி அதனுள்ளே கண் வளரும் அடல் ஆழியம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடல் ஆழிமட நெஞ்சே வினையோம் ஒன்றாம் அளவே. இப்படி பண்ணிக்கணும்னா ஆழிமட நெஞ்சு என்னோடு ரொம்ப நாளாக தொடர்பில் இருக்கிற என்னுடைய நெஞ்சு, எல்லாருடைய நெஞ்சமும் அப்படி தான். ஆனால் நம் நம்மாழ்வார் அழகாக கூப்பிடுற ஆழிமட நெஞ்சு. உடல் ஆழி பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய். உடல் அர்த்தம் தெரியுது. ஆழி பிறப்பு அப்படின்னா ப பிறந்துட்டு பிறப்போம் இறப்போம் பிறப்போம் அப்படின்னு ஆழின்னு ஒரு சர்க்கிள், ஆழினா ஒரு வட்டம், இது மாதிரி ஒரு வட்டத்திலே வந்துட்டே இருக்கும் இந்த பிறப்பு. அதனால் இதை ஆழி பிறப்புன்னு சொல்கிறேன். பவச்சக்கரம் அப்படின்னா உங்களுக்கு சட்டுன்னு புரியும். பவன்னா பிறத்தல், சக்கரம்னா சக்கரம். அந்த சக்கரம் உடல் உடல் பவச்சக்கரம், வீடு மோட்சம், இதிலிருந்து விடுபட்ட நிலை, உயிர் முதலா இதுக்குள்ளே இருக்கிற ஆத்மா, அதுதான் ஹீரோ உண்மை. அதுதான் எல்லாத்தையும் முடிவு பண்ண போகிறது. எங்கே போக போகிறோம், இந்த நாம் திருப்பி எப்படி பிறப்போமா இல்லையாங்கிறது முடிவு பண்ண போகிற உயிர் முதலா முற்றுமாய் இவைகள் எல்லாமுமாக இருக்கிறான், இவைகள் எல்லாவற்றையும் நிர்வகிக்கிறான் சொன்னோம். புரிஞ்சுங்களா? நான் பண்ணி பாசனம் பேசுகிறேன், நம்மாழ்வாரை பற்றி நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறேன்னா அது பெருமான் ஏற்பாடு பண்ணியிருந்தனால்தான் நடக்கும். நான் நினச்சா நடக்காது, நீங்கள் நினச்சா நடக்காது. அதான் நிர்வகிக்கிறவன் அவன். உடலாழி பிறப்பு உடல் ஆழி பிறப்பு வீடு உயிர் முதலா இவைகள் இவைகளெல்லாம் கூட முற்றுமா எல்லாவற்றுமா இருக்கிறான் அவன், நிர்வகிக்கிறான் அவன். அவனே என்ன பண்ணான்? கடலாழி நீர் தோற்றி கடல் ஆழி நீர், கடல்னாலும் சமுத்திரம், ஆழினாலும் சமுத்திரம், அதில் நீர் தோற்றி அவனே உருவாக்கினான். கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும். அவனே அதில் திருவனந்தாழ்வான படுக்கையாக போட்டு அவனே தூங்கிட்டு இருக்கான். அவனே உருவாக்கினான், அவனே அதில் தூங்குகிறான். அப்படிப்பட்ட அடல் ஆழியம்மானை. அடல் ஆழி அப்படின்னா அடல்னா எதிரிகளை கஷ்டப்படுத்துகிற வருத்துகிற சக்கராயுதத்தை உடைய அம்மானை கண்டக்கால் பார்த்தால். மடநெஞ்சே முன்னாடி சொல்லிட்டேன், ஆழி மடநெஞ்சே இது மாதிரி உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய் கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும் அடலாழி அம்மானை கண்டக்கால். பார்த்தா என்ன சொல்லணும்? வினையும் ஒன்றாம் அளவே. நாங்கள் ஓய மாட்டோம். வினயம் எங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருந்தே இருக்கும். ஒன்றாம் அளவே ஒன்று சேர்வது இல்லாமல் நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு இது சொல்லி விடல். இதை சொல்லி விட்டுரு. சொல்லி விட்டுனா சொல்லிட்டு விட்டுட்டுல இது அந்த மெசேஜ் பெருமானுக்கு போகணும். ஏன்னா வினயோம் ஒன்றாம் அளவே நாங்கள் நான் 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 என்னுடைய தலைவியும் நீரும் ஒன்றாம் அளவு விடமாட்டோம் அப்படின்னா புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் சேரும் விட சேரும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அர்த்தம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய் கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும் அடல் ஆழியம்மானை கண்டக்கால் இது சொல்லிவிடல் ஆழிமட நெஞ்சே வினயோம் ஒன்றாம் அளவே. அர்த்தம் படி பாசனம் படிக்கும்போது ஞாபகம் அப்படி படிங்க. அடலாழியம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடல் ஆழிமட நெஞ்சே வினயோம் ஒன்றாம் அளவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.